ஹலோ, நான் உங்கள் tsr பேசுகிறேன். இது வந்து நான் வடபழனி கேஜி நாயர் ஸ்ட்ரீட்டு, இந்த அருவி ஃபாலோட பிரசாத் லேபுக்கு பின்னாடி இருக்குது. போர்டில் அட்ரஸ் படிச்சுக்கோங்க. இப்போ இந்த ஹோட்டலோட ஃபேமஸ் என்னென்னா, ஒரு காலத்தில் cinema
இல்லையா?
பீப்புளுக்காக
കുറച്ച് മട്ടൻ കുഴമ്പ് കൊടുക്കണേ.
இந்த வஞ்சர மீன் எடுங்க.
ஆ.
நான் ரைஸு கடைசியில் சாப்பிட்டுக்கிறேன்.
ரைட்டு.
இடம் இருந்தால்.
ரைட்டு.
எல்லா சினிமாக்காரங்களும் சொல்லுவாங்க,
ம்.
இந்த ஹோட்டல் வந்து வஞ்சர மீன் வித் வெஜிடபிள் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமே அப்படின்னு.
சிறப்பு.
இந்த வஞ்சர மீன் வந்து நீங்கள் வஞ்சர மீன், ஐர மீன், பாறை மீன்,
ஏற்கனவே மீன் எதுவும் சொல்லியிருக்கீங்களா?
இது குட்டி பட்டினம் பார்க்க மாதிரி. நீங்கள் எத்தனை வருஷமாக சாப்பிட்றீங்க?
10 வருஷமாண்ணே.
10 ஆண்டு காலம். அப்போ உள்ள என்னென்ன ஃபேமஸ்?
எப்போவுமே இங்கே வஞ்சர மீனும் ஐலா மீனும் பாறை மீன், மீன் குழம்பு, இது எல்லாமே ரொம்ப ஃபேமஸ்ஸு.
ஆ ம் ம் ஆ
கிரேவி வகையில் எல்லாமே ரொம்ப அம்சமாக இருக்கும்.
ஆ
அதுதான் இந்த கடையோட ஸ்பெஷாலிட்டி.
மசாலா வீட்டில் இருக்க மசாலா
ஆமாம், வீட்டில் வீட்டு முறையில் அரைத்து கொடுக்கக்கூடிய மசாலா.
அது சூப்பராக இருக்கு. மசாலாவே முட்டைக்கோசை விட இந்த மசாலா தொட்டு சாப்பிட்லாம். அவரைக்காய் முட்டைக்கோஸ் பொரியல், இந்த மட்டன் மசாலா அவ்வளோ, இந்த மீன் மசாலா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. சாப்பாடுக்கு முன்னாடி இந்த sugar, pressure, kidney failure, nerves failure, கண்ணு ஃபெயிலியர், இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் வீட்டு முறைப்படி செய்யறதுனால.
அது என்ன குழம்புமா?
Mutton chicken.
Original வஞ்சிர மீன், மீனை விட இந்த மசாலாவுக்கு தான் இங்கே ஃபேமஸ்ஸு.
வேற என்ன ஆம்லேட் வகையிலான என்ன ஃபேமஸ்?
ஆம்லேட் இருக்கு.
ஆம்லேட்டும் ஆப்பாயில்.
ஆப்பாயில் இல்லை.
போட சொல்லிருக்கணும், சொல்லிட்டீங்களா?
ஆமாம், அது போடுறதுக்கு கத்தி முளைச்சி.
அண்ணா, சாம்பார் ஒரு நிமிஷம்.
உரப்பு அதிகமாக போடாமல் மசாலாவுடைய அவ்வளோ டேஸ்ட்டு.
எது கூட இருக்கக்கூடாது.
எல்லாம் காலி பண்ணணும். இந்த ஓனரம்மா நிற்கிறாங்க.
என்ன
ஹலோ ஓனரம்மா.
പറഞ്ഞത് ആംപ്ലേറ്റ് കൊടുത്തോ?
இந்த பிச்சைக்கறி போடுதியா?
உங்களை தான் க்ளோஸ்அப் பண்ணுறேன். டைட் பண்ணி யூடியூப்பில் நீங்கள் உலகம் பூரா தெரிய போகிறீங்க.
உலகம் ஃபுல்லாக போகுது.
அவர் தான் வராரு அண்ணே.
நான் 1 லட்ச ரூபாய்க்கெல்லாம் இதுவரை எடுத்ததே கிடையாது.
அவர் தான் நல்லா கவனிக்கக்கூடிய நம்ம அண்ணன்.
அவர் பேச அப்படியே க்ளோஸ்அப்பில் வைங்க. 5 வருஷம்.
பேர் சொல்லுங்கண்ணே.
நாகராஜன்.
உங்கள் பேர்?
ஷிஃபானா.
Shifana from Malayalam, Kerala.
Kerala.
Sabiya.
Safiya from Kerala.
Rabiya, எவ்வளோ வருஷம்?
மேரி தமிழ்நாடு.
மேரி நம்ம அம்மா, மேரி அம்மா.
இந்த ஹோட்டலோட பியூட்டியே மசாலா தான்.
மசாலா தான்.
வஞ்சர மீன் எல்லா இடத்துலையும் கிடைக்கும். இந்த காம்பினேஷன் ஆஃப் மசாலா நீங்கள் 40 பீஸு சாப்பிட்லாங்க.
அதோட வச்சுக்கோண்ணே.
40 பீஸு சாப்பிட்டா எவ்வளோ வேணும்? 24,000 ரூபா வேணும்.
ஆமாம்.
நம்ம ஆம்லேட்டு.
ஆ, போடுங்கம்மா, ஆம்லேட்டை கொண்டாங்க.
எனக்கு வேணாம், எனக்கு வேணாம்.
ஆம்லேட் எல்லாம் சாப்பிட்டாதான் இந்த இது.
அருமையான ஆம்லேட் வந்திருக்கு.
இந்த ஹோட்டல் வந்து ஒரு காலத்தில் VVVVVIP hotel வஞ்சர மீனுக்கு. இப்போ நான் சாப்பிட்றது வந்து கோட்டி.
രസമാ.
இது குடல்னு தான் சொல்லுவாங்க.
போட்டி போட்டு சாப்பிடுங்கண்ணே.
ஒரு ஒரு ஊருக்கு இதுக்கு ஒரு பேர் உண்டு, கோட்டி போட்டி அப்படின்னு, தோஞ்சல்.
தோஞ்சல்.
இது ஒரு பீஸ். இந்த மேடத்தோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா கருவேப்பிலை வீட்டு மசாலா. அதாவது ஒரு நான்வெஜ் சாப்பிட்ட ஃபீலிங்கே கிடையாது. கருவேப்பிலை பாருங்க,
இந்த தண்ணி கொடுத்துங்க.
அருமையாக இருக்குல்ல டேஸ்ட்டு?
இந்தாங்க, இதை
அட்டகாசமாக இருக்கு.
சூப்பராக இருக்கு டேஸ்ட்டு.
போட்டுக்கோங்க, அதை கொண்டாங்க அவங்ககிட்ட.
கலர் பார்க்கும்போதே சூப்பராக இருக்கு. அதாவது ஒரு ஃபுட்டுக்கு என்னன்னு சொன்னால் முதல்ல எடுத்ததுமே வந்து கலர், அப்புறம் வந்து ஸ்மெல்லு, இது ரெண்டுமே.
டயட் your colours
யாஸ், அதாவது ஒவ்வொரு டிஷ்ஷும் தனித்தனி கலரில் இருக்கு. சொல்லுங்கண்ணா.
இவ்வளோ அருமையாக இருக்கு. கருவேப்பிள்ளைங்கிறது, கருவேப்பிள்ளை டெய்லி 100 கிராம் நம்ம பாடியில் கலந்தா முடி நரைக்காது. எனக்கு ஒரு முடி கூட 60 வயசு ஆயிடுச்சு, ஒரு முடி கூட நரைக்கல. 60 வயசுல நரைச்சிரும்ல.
உங்களுக்கு 60 வயசுனாலே முதல்ல நம்ப முடியலையே.
உண்மையை தானே சொல்லணும். உணவு வந்து அவ்வளோ இம்பார்ட்டன்ட். சார் வந்து cinema துறையில், நீங்கள் சார் என்ன துறை?
மியூசிக்.
மியூசிக்.
அரசு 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 ஊழியர்.
இது இப்போ இல்லைங்க, ரொம்ப நாளாக இந்த ஹோட்டல் நான் பார்த்துருக்கேன். ஃபர்ஸ்ட்லாம் வந்து நிறைய நடிகர் இங்கே வருவாங்க. ஆர்டிஸ்ட்டை பார்க்கணுன்னா இந்த ஹோட்டலில் வரலாம். அப்போல்லாம் யாராவது ஒரு மூணு உண்மைனா இங்கே மொத்தம் வந்த ஒரு 4-5 நடிகராவது இங்கே எப்பவுமே இருப்பாங்க.
ஓ,
இப்போ நாங்கள் 2 நடிகர்கள் வந்திருக்கோண்ணே.
அப்படிங்களாண்ணா? சரிண்ணா, சூப்பர்ண்ணே.
ஒன்று இந்த
இவங்க ஒரு நடிகர்.
வித்து ஒரு ஆம்லேட் ஃபுல் ஃப்ரை மாதிரி
இது சாப்பிட்றியா? போட்டி இல்லை, நல்லா க்ளீன் பண்ணுவாங்க பையன்.
நல்லா இருக்கும்.
எப்பா நான் போட்டி க்ளீன் பண்ண மாதிரி யாரும் பண்ண மாட்டாங்க.
வஞ்சிர மீன் நல்லா இருக்கும்,
நம்ம kerala சைடில் தான் அம்மா க்ளீன் பண்ணுறது.
ஒரு போட்டி கொடுங்க.
ஒரு நாத்தம் கூட கிடையாது. போட்டி மீன் சொன்னா.
சரிங்க, வாங்க இங்க வாங்க. ஒரு போட்டி கொடுங்க.
ஆ ஆ
என்ன வேணும் உங்களுக்கு?
அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குது போட்டி.
வாடை கூட இருக்காது போட்டி.
ஆ, மீன் இருக்கா?
மீன் மீன் மீன்.
மசாலா மஞ்சள் மீன் இருக்கு.
ஆ, ஒரு வஞ்சிர மீன், ஒரு போட்டி ஒன்று கொடுங்க.
ஆ இல்லை வர வர வந்து
இங்க
ஏய், ஒரு ஆளுக்கு வாங்குறா உள்ள ரசம் ஊற்றி கொடுங்க. ரசம் ரசம் பிள்ளைங்க உட்காந்துட்டு இருக்கு.
போட்டியாண்ணா இது நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கும். சாப்பாடு உமிழ்நீர் வர வர சாப்பிடணும்.
சார் உங்களுக்கு
இது கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்க.
ஆம்லேட் வித் மசாலா,
அது வந்து ஒரு சாப்பிட்டு பாருங்க, அது டேஸ்ட் சொல்லு.
தேங்காய் சட்னி,
வெங்காய சட்னி கிடையாது, அது தேங்காய் சட்னி கிடையாது, மாங்காய் சட்னி.
தேங்காய் சட்னி, மாங்காய் சட்னி,
போடுறா அப்படி மாங்காய் சட்னிக்கு ஒரு க்ளோஸாக போடு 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 போடு.
மாங்காய் சட்னி.
இந்த ஹோட்டலோட ஸ்பெஷல் மாங்காய் சட்னி.
புரியுதா?
அந்த கோடிக்கணக்கில் சம்பாதிச்சுட்டு 1000 கோடி அதிபர்கள்லாம் மேனேஜ் பண்ணிட்டு 200 ரூபாய்க்கு வந்து நடிக்கிற ஒரு
ம் நீங்கள் பெஸ்ட்டு இந்த மாதிரி சாப்பாடு ரிவ்யூ கொடுத்தீங்கன்னு வச்சுங்களேன்,
வித்துக்கிட்டே இருக்கேன்.
செம்மையாக இருக்கும்.
அதான் சென்னை மாநகரத்தில் எங்கேயுமே இந்த மாதிரி மசாலா
போட்டி கொடுங்க, போட்டி கொடுங்க.
நீங்கள் போட்டி ஒரு சில இடத்துல கழுவ மாட்டாங்க, மசாலாங்கிற வார்த்தையே இருக்காது.
இல்லை, உண்மையாலுமே போட்டி ரொம்ப அருமையாக இருக்கு.
அந்த போட்டி மசாலா
வாங்க பக்கம்.
இந்த ஒரு ஹோட்டலில் தான் மீன் வந்து ஒரு 25-30 ஆண்டு கால ஹோட்டல் நினைக்கிறேன். மீனுக்காக மட்டும்தான் அந்த ஹோட்டலில் எல்லோரும் சாப்பிட வருவாங்க. வஞ்சர மீன், அடுத்து விரால் மீன், அயில மீன், அதுக்கு பாறை மீன், இதெல்லாம் வந்து மசாலா வந்து ஹாம்லி இருக்கும்.
என்ன இங்க இருக்கீங்க?
ஸோ ஒரு ஒருத்தருக்கும் இந்த ஹோட்டல் வந்து
ரெண்டு வச்சுட்டு தான் போட்டுருக்கு. ரெண்டு ரெண்டு தான் போட்டிருக்கு. நீங்கள் சத்தம் ரெண்டு வச்சுருந்தோம்.
ஸோ இந்த மாதிரி சாப்பிட்றதுல ஒரு பிளட்டு சர்க்குலேஷன் நல்லாயிருக்கும். மசாலா இருக்கிறதுனால டைஜஷன் நல்லாயிருக்கும். ஒருவேளை கடையில் சாப்பிட்றதுனால ஒன்றும் பெரிய இது கிடையாது, பாதிப்பு வராது. அதில் கொஞ்சம் ஹோம்லியாக கொஞ்சம் கலப்படம் இல்லாமல் சாப்பிட்டா நிம்மதியாக கிடைக்கும். உடம்பு ஹெல்த்து, ஆரோக்கியம், உணவு. விலைவாசி ஏறிக்கிட்டு போகிறதுனால அவங்க வேறு என்ன பண்ணுவாங்க? வஞ்சரம் கிலோ 1000 ரூபா, 1500, 2000 ரூபா விற்கிது வஞ்சரம் கிலோ. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் ப்ரைஸ் இருக்கும். ஸோ கொஞ்சம் காஸ்ட்லி அப்படின்னு ஃபீல் பண்ணாமல் குவாலிட்டி, ஃபேமிலி குவாலிட்டி அப்படிங்கிறத ஃபீல் பண்ணி வந்து நிறைஞ்சு சாப்பிட்டு போங்க. Thank you. சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோஸும் இந்த ஹோட்டலோட ஏவிகே ஹோட்டலுடைய ஸ்பெஷாலிட்டி வஞ்சர மீன். cinema பீப்புள் அவ்வளோ சீக்கிரம் வந்து குவாலிட்டி ஆகிற ஹோட்டலை விட்டு கொடுக்க மாட்டாங்க.